Hi friends, welcome to my channel. என்னங்க எடுத்து ரெட் கலர் காட்டுற பார்க்குறீங்களா? ஆமாங்க, என்னோடய முடிக்கு நான் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறேனோ அதுதாங்க உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் என்னென்ன பொருள் வாங்கி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸ்டார்டிங்கில் நான் செக்கில் ஆட்டின எண்ணெய் தாங்க, வீட்டில் தேங்காய் உடச்சி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிருந்த எண்ணெய் தாங்க, தேங்காய் எண்ணெய் தாங்க. நான் இதால் அஞ்சு கிளாஸ் எடுத்துக்கிறேங்க, அரை லிட்டர் எண்ணெய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு செக்கில் ஆட்டில் எண்ணெய் கிடச்சிதுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். அதுதாங்க ஃபஸ்ட்டு நம்ம அது அந்த நம்ம மற்ற ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது இதுமாதிரி நம்மளாம் செக்கில் ஆட்டின எண்ணெய் யூஸ் பண்ணும்போது நமக்கு ஹேர் க்ரோத் கண்டிப்பாக இருக்குங்க. நான் அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து வெம்பாளம்பட்டை நான் கொஞ்சம் வந்து எடுத்துக்கிறேன். நூறு கிராம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க வேம்பாளம்பட்டைன்னு கேட்டால் அது நூறு கிராம் நான் எடுத்துக்கிறேன். அதை வந்து அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு போட்டுடுங்க. போட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம சேர்க்குற பொருள் வந்து நெல்லிக்காய்ங்க. காஞ்ச நெல்லிக்காவும் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு நெல்லிக்காய் கிடச்சி நீங்கள் வெயிலில் காய வச்சு வச்சுருந்தாலும் அதை கூட ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கை கொஞ்சமாக ஒரு நம்ம ரெண்டு கையால் பிடிச்சி போடுற அளவுங்க. அடுத்தது கால் ஸ்பூன் அளவு வெந்தயங்க. சில பேர் வீசிங் ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கு வெந்தயம் ஒத்துக்காதுன்னு நினைப்போம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக வெந்தயம். ஏன்னா குளிர்ச்சி த நமக்கு தலை முடி வறட்சியாக இருந்தாலும் நமக்கு முடி கொட்டும் இல்லையா, அந்த குளிர்ச்சியை தரத்துக்காக வெந்தயங்க. அடுத்து மறக்காமல் சேர்க்குறது செம்பருத்தி பூங்க. இது வந்து தோட்டத்தில் இதை மாதிரி நான் பறித்து வெயிலில் காய வச்சு இதை மாதிரி ஸ்டோர் பண்ணி கவரில் போட்டு வச்சுப்பேன். இந்த எண்ணெய் ரெடி பண்ணுறது ஒரு பத்து பூ அளவு அதையும் இதில் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டு நீங்கள் கிளறி கிள அந்த எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம சேர்க்குற பொருள் மறக்காமல் கருஞ்சீரகம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கால் ஸ்பூன் அளவு. இது வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு முடி உதிர்வதை கட்டுப்படுத்தும். மெயினாக பொடுகு தொல்லையிலேருந்து நமக்கு பொடுகு தொல்லை இருந்தாலும் நமக்கு முடி கொட்டும் இல்லையா, அதனால் கண்டிப்பாக கால் ஸ்பூன் அளவு கருஞ்சீரகம் அதையும் சேர்த்துட்டு இதை மாதிரி மேலே வந்து ஒரு வெ வெள்ளை துணின்னு இல்லை, உங்கள்கிட்ட எந்த துணி இருக்கோ அதை போட்டு இந்த மாதிரி லப்பர் பேண்டு, அப்படி இல்லைன்னா து நீங்கள் வந்து நூல் இருந்தாலும் கட்டி நீங்கள் வந்து இதை வந்து வெயிலில் சூரிய ஒளியில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வேம்பாலம் மட்டை போட்டிருக்கும் போது நம்ம வந்து டேரெக்டாக வந்து பாயில் பண்ணலாம் பண்ணக்கூடாது. இதை மாதிரி நான் வெயிலில் தான் ரெண்டு நாள், நீங்கள் வந்து மிதமான வெயிலில் வச்சிங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட வைங்க. நார்மலாக இல்லை நல்லா நம்ம மா மாடியில் வைக்கிறோன்னா ரெண்டு நாள் இதை மாதிரி மூடி வைக்கும்போது அந்த சூரிய ஒளி அந்த சூட்டில் அந்த எண்ணெய் இருக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு ஹேர் க்ரோத்தும் நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ பாருங்கள், ரெண்டு நாள் வச்சு நான் வெயிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணோம் தான் வேம்பாலம் பட்டை நம்ம பாருங்களேன். இப்போ நான் எண்ணெய் எடுத்து காட்டுறேன், எவ்வளோ ரெட்டாக எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது நம்ம ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே இருக்கும். நமக்கு வந்து முடி நீளமாக வளர்றது, அடுத்து நர இள நம்ம சின்ன வயசுலேயே நரமுடி வருது இல்லையா, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது இந்த வேம்பாலம் பட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நமக்கு பொடுகு தொல்லைக்கு கருஞ்சீரகம், நெல்லிக்காய் இது எல்லாமே நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். செம்பருத்தி பூ மெயினாக முடி வந்து அடர்த்தி ஆக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம முடியை வறட்சியை கம்மி பண்ணவும் வெந்தயம் சேர்த்துருக்கோம். இது எல்லாமே நம்ம வந்து இதை மாதிரி வடிகட்டி நீங்கள் வச்சு வடிகட்டிட்டு உங்களுக்கு எந்த பாட்டிலில் முன்னாடி யூஸ் பண்ண போகிறீங்களோ அதை யூஸ் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஹேர் ஆயில் வந்து நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். முன்னாடி இந்த எனக்கு வந்து கொரோனா வந்து கொரோனா காலத்தில் கொரோனா வந்தப்போ ரொம்ப ஹேர் ஃபால்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப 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 என்ன சொல்கிறது, ஃபுல் நிறைய கொரோனா வந்தவங்க எல்லாருக்குமே லேடிஸை பொறுத்த லேடி லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே ஹேர் ஃபால் அதிகமாக இருந்திருக்கும். அந்த சமயம் நான் இதை கண்டினியூவாக யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இதை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம எப்போ தேங்காய் எண்ணெய் தடவுறோமோ அதுக்கு பதில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை மாதிரி அந்த நான் ஏன் இந்த யூஸ் அண்ட் த்ரோ டப்பாவில் எண்ணெயை வடிகட்டினா அது வந்து நமக்கு லைட்டாக வளைஞ்சு கொடுக்கும் இல்லையா, அதனால் நமக்கு இதை மாதிரி பாட்டிலில் ஊற்றுறதுக்கு ஃபனல் தேவையில்ல. இதை மாதிரி பாட்டிலில் நம்ம ஊற்றி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை மீதி இருக்கிற எண்ணெயை நான் வந்து திரும்பி அந்த சில்வர் டப்பாலே நம்ம ஊற்றி எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு திரும்பி இதை நம்ம மூடி திரும்பி அப்புறம் வெயிலில் வைக்க வேணாம், அதுக்குரிய மூடியை போட்டு மூடி நம்ம வச்சுக்கலாம். அந்த எண்ணெய் செலவான நம்ம முன்னாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அதை செலவான பிறகு இதை வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நான் இந்த இந்த டைப்பில் தான் நான் எண்ணெய் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லாவே ஹேர் ஃபால்ஸ் வந்து நம்ம கண்ட்ரோல். நம்ம பாதி பேரோட பிரச்சனை என்ன, நமக்கு வந்து முடி வந்து நீட்டாக போகிறதோ இல்லை இருக்கிறது கொட்டாமல் இருந்தால் போதும்னும் போது இது நல்லாவே அடர்த்தியாகவும் இருக்குது, க்ரோத்தும் இருக்குது. ஆனால் உடனே இருக்காது, கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். அதை மாதிரி நம்ம தலையை வகு நம்ம வகுடு நல்லா பிரிச்சுட்டு ஸ்கேல்பில் நல்லா படுற மாதிரி எண்ணெய் தடவுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு நல்லாவே ஹேர் க்ரோத்தும் இருக்கும், நமக்கு முடி வறட்சி ஆகிறதும் கம்மியாகும் ஃப்ரெண்ட்ஸ்.